ஆமா,
ஏண்டா என்ன உனக்கு இன்னைக்கு காலதாமதம்?
அது ஏன் கேக்குற?
ஏன் என்ன வேலை?
வீட்டுல ஏகப்பட்ட வேலை தெரியுமா? இந்த அரசாங்கத்தில் தான் இதை எடுத்து அங்கே போய் வை, அங்கே அதை எடுத்துன்னு வந்து இங்கே வையின்றன்னு பார்த்தா வீட்டுல என் பொண்டாட்டி கூட பெரும் ரோதனை இருக்குதுமா.
ஆமா ஏண்டா, கணவன் இடத்தில் மட்டும்தான் மனைவி அனைத்து வார்த்தையும் அழகாக பேச முடியும்.
ஆமாம்மா.
ஆமாடா.
ஆ
அப்படி இருக்கும்போது மனைவி இருக்கிற வேலையெல்லாம் ஒரு கஷ்டமா நினைக்கவே கூடாது.
ஐயோ, அது ஏன் கேட்குற?
ஏ
நீ எப்பயுமே நாடகம் ஆட்டு போயிட்டு காலையில் குளிச்சுட்டு சாப்பிட்டு படுத்துறது வழக்கம்.
ஆமா
திருப்பி என்ன பண்ணா உடம்பு டயர்டாக இருக்குது, சரி வேர்த்து ஊற்றுதுன்னு சொல்லிட்டு சாயந்தரம் ஏந்து ஒரு முறை குளிச்சுட்டு வரது வழக்கம்.
ஆமா.
என்ன பண்ணா நேற்று தினத்தில் இப்போ குளிக்கலான்னு போனேன்.
ஏ
குளிக்கலான்னு போனால் என் பொண்டாட்டி எப்பயுமே பாத்ரூமில் 3 பாரல் தண்ணி பிடிச்சி வச்சிருவான்.
ஏ
எப்பயுமே பிடிச்சி வைக்கிறதுல குளிச்சுட்டு நான் மட்டும் கிளம்பி வந்துடுவேன். நேற்று தினத்தில் தண்ணி பிடிச்சி வைக்கல.
ஏ
என் வீட்டுக்கு பக்கத்துலேயே எங்கள் பம்பு செட்டு நிலத்து மோட்டர் இருக்குது. நம்ம கிணத்துல தான் வந்து எல்லாரும் துணி துவைப்பாங்க, எல்லாரும் குளிப்பாங்க, எல்லாரும் போவாங்க வருவாங்க.
ஆமாண்டா.
சரி அங்கே போய் குளிச்சுட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு நேற்று பொடி நடை நடந்து போனான்.
ஏ
நடந்து போகலான்னு போனால் கிணத்துல 3 பொம்பளைங்க குளிச்சுன்னு இருந்தாங்க.
போனா அதையும் நீ பார்த்த?
நான் அதை பார்க்கறதுக்கு நான் போகல, நான் குளிக்கிறதுக்கு போனால் அவங்க குளிச்சுன்னு இருந்தாங்க.
ஏ அவங்க குடிச்சிட்டு இருந்தாங்க.
சரி பொம்பளைங்க குளிக்கிறாங்களே, அவங்க குளிச்சுட்டு ஏறி வந்தோடனே நான் குளிக்கலாம்னு சொல்லிட்டு ஓரமாக நின்று இருந்தேன்.
ஏண்டா ஏண்டா உனக்கு இருக்குடா அறிவு.
ஆ என்னது இதுக்கு தான் ஒன்றுக்கு விடும் போது உன்னை கூட கூட்டும் போகிறதே கிடையாது.
ஏண்டா?
ஒன்றுக்கு போகும்போது வந்து வந்து பார்த்துறது.
ஏய், தவற நினைக்காத, உனக்கும் அறிவு இருக்கு.
ஆ அறிவை சொன்னியா?
ஆமா.
ஒன்றும் இல்லைம்மா, குளிக்கிறத பார்த்துட்டு நான் போல வந்துட்டேன்.
ஏ
சரி இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் குளிச்சுட்டு ஏறி வாங்க, அதுக்கப்புறம் நம்ம குளிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு ஏறி வந்துட்டேன்.
ஏ
அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழிச்சு அவங்க வரவே இல்லை.
வரல.
சரி திருப்பி என்னதான் போய் பண்ணுறாங்கன்னு பார்த்தா, உன் தாலி போட்டுக்கிறேன்னு சொன்னேனே.
ஏ தாலி
பொம்பளைங்களுக்கு வந்து தாலினா ஒரு வேலி.
உண்மைதான்.
ஆமாம்மா, எல்லா பொம்பளைங்களுக்குமே வந்து தாலினா ஒரு வேலின்னுவாங்க.
ஆமாண்டா ஆமாண்டா.
இந்த ஆமாம் ஆமாம், புல்லானா படுத்துக்குவான்.
கல்லானாலும் கணவன், அவன் சிறு புல்லானாலும் புருஷன். ஏய்
ஒரு கோட்டை ரெண்டு கோட்டை நான் வரமாட்டோம் புல்லாச்சே.
புல்லுடா, சிறு புல்லு.
ஆடா நீ வேறம்மா, அப்படி கிடையாது.
ஏண்டா? ஏ ஏ
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் படுத்துக்குவா. இதுதான் இப்போதைக்கு பழமொழி.
என் கணவர் அப்படி கிடையாது.
அது மட்டும் கிடையாது, போகும்போது நம்ம சோனியா காந்தி அக்கா கூட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனாங்க.
ஏ சோனியா. ஆ ஆ
ஏகா வரையணும் நான் சும்மா.
டச்சுக்கு வாய முடு.
ஐயோ ஆமாம்மா, ஏகா வராயணும் ஏகா வராயணும்.
அப்படி கிடையாது. ஏகாவோர் ஆயினும் நாகாக்க காவாக்கள் சோகாப்பர் சொல்லியிருக்கப்பட்டு. ஆமா.
ஆமாம், எந்த கம்யூனிட்டி உனக்கு சொல்லி கொடுத்தான்?
ஏய் திருவள்ளுவர்.
அடி வாரிங்க அம்மா.
ஏய் ஏ
ஏய் ஏகா வராயனும் ஊ வாய்க்கா என் வாய்க்கா அவன் வாய்க்கா 3 பேர் வாய்க்கா வந்து தண்ணி விட்டு பார்த்து சொன்னாங்க. என்ன பண்ற?
எடுக்க வச்சு வெட்டிடுவேன்.
அந்த மாதிரிலாம் எடுக்கக்கூடாது.
எதுக்கு?
பொம்பளைங்க பிடிக்கிறது தான் பிடிக்கணும், அதெல்லாம் பிடிக்கக்கூடாது.
ஏன் இதை யார் பிடிக்கிறது?
அதெல்லாம் ஆம்பளைங்க பிடிக்கிறது.
ஆம்பளைங்க ஏறி ஈரி வச்சுதான்.
அடிக்க போற எப்பயுமே நான் அடிச்சு தானே பழக்கம், நீ அடிக்கிற
ஏய் சி வாய மூடு. அதெல்லாம் வெளியே சொல்லி கிடக்குறேன்.
இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. எங்கெங்க செய்யணுமோ அங்கங்கே செய்யணும்.
ஆமா.
அந்த மாதிரி குளிக்கலான்னு போய் பார்த்தேன் பாரு, 3 பொம்பளைங்க தாலிக்கு மஞ்சா பூசின்னு இருந்தாங்க.
பெண்களாக பிறந்தால் காலில் மஞ்சள் பூசி,
ஆமாம்மா, தாலிக்கு மஞ்சா பூசி முகத்துல மஞ்சா பூசி அந்த பட்டு புடவை கட்டி தெரு மேல நடந்து வந்தா மகாலட்சுமி வர மாதிரி இருக்கணும்னுவாங்க.
மஞ்சள் பூசி நெத்தி நிறைய பொட்டு வச்சு. ஒரு பெண்களாக பிறந்தால் தாலியில் மஞ்சள் பூசி, முகத்துல மஞ்சள் பூசி, எவ்வளவு அழகா
ஏன்னா உட்காந்துக்கிற நிறைய தாய்மார்கள் தெரிஞ்சுக்கணும்.
ஆமாண்டா.
ஏன்னா ஒரு பொம்பளையா பிறந்தா முகத்துல மஞ்சா பூசி பட்டு புடவையை கட்டி தலை நிறைய பூ வச்சு கையில நிறைய வளையல மாட்டி தெரு மேல நடந்து வந்தா அழகா மகாலட்சுமி மாரி இருக்கணும்னு வாங்கலாம்.
அப்படியே தலையிலேயே பூ வச்சு அப்படியே அம்மன் மாதிரி அப்படியே பட்டு புடவை கட்டின அழகா
ஆனா நான் பார்த்த பொம்பளைங்க பாரு, நான் எந்திர பார்த்தேன் பாரு, 3 பொம்பளைங்க மகாலட்சுமி தேர்ச்சி ஆனவங்க பொழுது.
ஓ, அதை விட சிறப்பானவங்க.
அட ஏன் கேட்குற, 3 பொம்பளைங்க தாலிக்கு மஞ்சா பூசின்னு இருந்தாங்கன்ற, எப்படி பூசின்னு இருந்தாங்கன்ற, எப்படி பூசின்னு இருந்தாங்க?
எப்படி எப்படா
ஒரு அக்கா நான் கொஞ்சம் தாலியை கட்டி கீழே போட்டு தேய்ச்சிங்க இது மஞ்சாவை.
என்ன சொல்ற?
ஆமாம் ஆமாம்மா.
என்ன சொல்ற?
ஒரு அக்கா கட்டை விரல்ல மாட்டி தேய்ச்சிங்குது. இன்னொரு அக்கா 3 அந்த சுத்து பாறையில் ஆணி அடிச்சு வச்சுக்கிறான்.
ஆமா
அந்த ஆணியில் மாட்டி காக்கா நீச்சல் அடிச்சுங்குது.
சரிதான்.
எப்போ பொம்பளைங்களே இவளுக்கு தான் பொம்பளைங்க பொழுது நினச்சிக்கினேன். அங்கே குளிக்க போனோம், நான் குளிக்கல, நேராக கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம்.
குளிக்கல,
வீட்டுக்கே போய் குளிச்சிக்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் குளிக்க போன பாரு, என் பொண்டாட்டி மேலே போய் கையை ரவை வச்சிருந்தான்.
குளிக்கலான்னு போயிட்டேன்.
என் பொண்டாட்டி பேயை பார்த்து ஓடுற மாதிரி ஓடுறா.
அடிச்சிட்டியா?
நான் எனக்கு அந்த பழக்கம் கிடையாது.
நீ தான் தொடவே மாட்டிய பொண்டாட்டிய.
நான் என் பொண்டாட்டிக்கிட்ட எது வேணாலும் அன்பா கேட்டு வாங்கிக்கிறவன்.
கேட்டுக்குவ.
இந்த என் பொண்டாட்டி வந்து அந்த தாலி பார்க்கும்போது புருஷனை தொட்டு பாருங்களா, அது மாதிரி கிடையாது என் பொண்டாட்டி. என் பொண்டாட்டி தான் பத்தினியாச்சே.
கிடையாது. பத்தினி.
நான் போய் மேலே கை வச்சோடனே என் பொண்டாட்டி அலறி அடிச்சுன்னு ஓடுறா.
ஐயோ.
என்ன ஏதுன்னு தெரியல. என் பொண்டாட்டிக்கு முன்னாடி என் வீட்டு நாய் ஓடிங்குது. என்னடா அந்த நாய் ஓடுதுன்னு பார்த்தா முந்தா நேற்று வச்சு எலும்பு சோத்தை துண்ணுத்து பொழுது அதுக்கு தான் தோத்துறாங்கன்னா அது ஓடுது.
அதுக்காக நீ துரத்துன்னு அது பாடுது.
நாய் ஓட என் பொண்டாட்டி ஓட, என் பொண்டாட்டி பின்னாடி நான் ஓட, 3 பேரும் ஓடுகள் நாயாட்டம் ஓடி கிடக்குறோம்.
ஓட ஓட
இந்த நாய் ஓடிச்சு பாரு, இவங்க இந்த 3 பேருக்கு முன்னாடி என் பொண்டாட்டி போய் கிணத்துல குளிச்சிக்கிறா பொழுது.
ஓடிக்கிறீங்க. ஓடுச்சு. என்ன சொல்ற?
இந்த 3 பேருக்கு முன்னாடி என் பொண்டாட்டி போய் கிணத்துல குளிச்சிக்கிறா பொழுது.
அந்த கிணத்துல குளிச்சிருக்குது.
இவர் தாலியை வைத்து மஞ்சாவை பூசி ஒரு வேலிக்காரன் தோப்புல காய வச்சுட்டு வந்துக்கிறாரு பொழுது.
ஓ, இவங்க மூணு பேருக்கு முன்னாடி உன் பொண்டாட்டி போய் கிணத்துல குளிச்சுட்டு அந்த மஞ்சளுக்கு மஞ்சள் கழட்டி பூசி வேலையில வேலைக்கு அந்த அப்புறம் காடி வச்சுக்குது. நம்ம புரிஞ்சாங்க வந்தா நம்மளும் ஒதுங்கி போறோம், கழுத்துல தாலி இல்லையான்னு உனக்கு முன்னாடி ஓடுறான். சரிதான் சரிதான்.
நான் எங்க குத்துக்கணும்னு சொல்லிட்டு நான் போய் தோட்ட உடனே ஐயோ தாலியை காணோம்னு இது ஓட, இதுக்கு முன்னாடி எலும்பு காணோம்னு சொல்லிட்டு அந்த நாய் ஓட,
ஓட நாய் ஓட, உன் பொண்டாட்டி ஓட, நீ ஓட ஓடிங்கிறீங்க.
நாங்கள் 3 பேரும் ஓடிங்கிறோம். முன்னாடி ஓடிச்ச நாய், நாய் கழுத்துல தாலி மாட்டின்னு ஓட, என் பொண்டாட்டி நாயை தோத்தின்னு ஓட, நாயை தோத்தின்னு நானும் ஓட, 3 பேரும் ஒன்றா.
ஓட ஓட ஓட.
அந்த நாய் எங்கே போய் நிற்குது?
நாய் எங்க நிக்குது?
சால்னா கடையில் போய் நிற்குது.
அதுக்கு போற இடமா?
அங்கே எங்க நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி அவனை அவுத்து வச்சு தாலி அவுத்து வச்சு குடிச்சிட்டு கிளம்பிட்டுக்கிறான். பொண்டாட்டி அவனும் தப்பாக பேசக்கூடாதுன்னு அண்ணா கவுத்து அவுத்து இடுப்பில் கட்டி, ஆமாம் தாலி சூத்துல கட்டுவாங்களா எங்கே கட்டுவாங்க?
அண்ணா கதை காட்டுல எங்கடா கட்டுறாங்க?
எங்கேயோ கட்டுவாங்க.
கழுத்துல தானே கட்டுறாங்க.
அண்ணா கவுத்து அவுத்து தாலியை கட்டி என் பொண்டாட்டி இட்டுன்னு வந்து வீட்டில் விட்டு அப்படியே கம்பீரமாக நாடகத்துக்கு வந்துடுறான்.
கட்டிட்டு
ட்ரிபிள் பத்தினி என் பொண்டாட்டி தெரியுமா? ஏன் என்ன
உன் பொண்டாட்டி தாண்டா பெருமைடா.
பத்தினிங்க சும்மா கிடையாது, அப்படி இப்படியெல்லாம் பேசாத.
பேசாத.
ஏம்மா உன்னை வந்து வெகு நேரமாக விட்டது, ஐயா கூட்டின்னு வர சொன்னார்.
உன் பொண்டாட்டி தான்.
அது மாரி பண்ணாத, அது எட்டாலே ஒரு மாதிரி இருக்கும்.
என் மாமாவை பார்க்கணும், என் மாமாவை பார்க்கணும்.
அவங்க மாமாவை பார்க்கணும், அதுக்கப்புறம் நீ போய் காமாவை போடணும். போவோமா?
அரண்மனை அன்னைக்கு தலையில நடக்குமா நடக்குமா நெஞ்சில் பள்ளம் வழியில பள்ளம் போனேன் வீடு வழியில பள்ளம் மேடு, வீடு வழியில பள்ளம் மேடு. அதிசயமான பெண்தானே, புது சுகம் தேடி வந்தேனே, போவோமா ஊர் மேலே.
ஏய், ஜகத்தில்லது பிரதாபன்,
ஜகத்தில்
ஜகத்தில்லது பிரதாபன், ஜகத்தில்லது மாட்டு கூவ மாட்டு கூவ மீட்டு கூவ மாட்டு குத்த பஞ்ச நீங்க
ஜகத்தில் பிரதாபன் நிமித்தில் ஓ நம்மளும் போய்க்கிறாங்க ஊர் மேல, ஊர்வலம் ஊர்வலம் போய்க்கிறாங்க.
எங்கடா என் மனைவி? எதுக்கு?
இதோ வராங்க, உட்காரு நீ. ஏய் பொண்டாட்டி,
மாமா மாமா மாமா
அவன் முதுகிட்டு போய் நீ தான் வச்சுக்கிறியா?
எதற்கு? எல்லாத்துக்குமா செல்ல செல்லுங்க அத்தான். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
சபாஷ்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தள மேளம்
டேய் தண்ணி கொண்டாடா, தண்ணி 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 கொண்டாடா, தண்ணி தண்ணி கொண்டா, தண்ணி கொண்டா, டேய் தண்ணி குடுறா,
என் கணவருக்கு தண்ணி எடுத்துட்டு வாடா.
தண்ணி குடுறா, தண்ணி குடுறா, டேய் தண்ணி குடுறா, தண்ணி குடுறா.
அத்தான். மாமா மாமா மாமா, என்னாச்சு?
ஏய் போடிங்க, ஏய் போடியே,
ஏன்?
நெருப்பு வாரி வாயில போட்டுலாருங்க, கோயிந்தா போடுங்க.
ஐயோ ஐயோ,
டேய் யாரம்மா?
தண்ணி, இந்த தண்ணி.
ஐயோ, டீசல் டீசல்
ஏண்டா நெருப்பு வாரி வாரி போட்டு டீசல் எடுத்து வாயில ஊத்து.
டீசல் டேய் பாவிங்களா.
அடியா தாலி வாங்குறதுக்கு பாக்குறானுங்க.
டேய்
அதான் விளையாட்டு பிள்ளைங்க.
ஆமா.
மத்தாளம் என்னடா?
ஏய் என்ன இஷ்டமா?
டேய் யாரவா? டேய் இப்ப என்ன தாண்டா இப்போ? டேய் அவர் வாயில ஏன் கற்பூரம் போட்டீங்க?
ஐயோ நாங்க வேணும்னு போடல.
என்னடா என்னதான் நடக்குதுங்க?
அம்மா உக்காந்து பாட்டு பாடினுந்தா
ஆமா, நான் மத்தள மேல முறை சொல்லிக்கன்னு.
ஐயா சேர்ல உக்காந்துருந்தாரா? இவர் கம்முன்னு உக்காந்துருக்க வேண்டியதானே?
ஆமாடா கண்ணு.
ஐயா சேத்துல உட்காந்துக்கிறாரு.
ஆமா. டேய்
கம்முன்னு உக்காந்துலாமா அந்த நாக்க இப்படி இப்படி நின்றாரு.
ஆமா கோவிந்தா பாடுறா.
ஏம்மா அம்மா பாடுற பாட்டுக்கு சாமி வந்துச்சு பழகுது, அங்காளம்மா வந்து கல்புரம் கேட்குறா பழகுதுன்னு நினச்சிக்கணும் நான்.
ஆடா பாப்பா.
அதான் கல்புரத்தை வாயில வச்சா சூத்துல இருந்து போக வருது ஐயாவுக்கு.
ஐயோ டேய்.
ஏய் என் கணவர்
ஐயா காலில் போட்டு
என் கணவர் கோவிந்தா போடவில்லை,
ஆமா.
ஆமா.
என் பாடலை ரசித்துக் கொண்டிருந்தார். ஆமா.
மத்தள மேளம்
கைத்தலம்
மத்தள மேலும் முரசொலிக்கேன் பரிசல்கள் நின்றாங்கி பொடி இசைக்கேன்
மத்தள மேளம் முரசொலிக்கே கைத்தலம் நின்றாங்கி கைத்தலம் கனவு கண்டே
கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன்
கைத்தலம் நான் பட்ட கனவு கண்டேன் அந்த கனவுகள் நிறைவாக உறவை தந்தாய்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மனம் படை.
புள்ள இல்லைன்னா ஐயா வாந்தி எடுக்கிறாரா? ஐயா புள்ள வந்துடும். அதே மாதிரி முக்குங்க, அதே மாதிரி முக்குங்க. ஐயா தலையை போடுறா, ஐயா தலையை போடுறா.
வாஜர வாஜர என்ன நீங்க மானுமா அப்படியே வாந்தியா எடுக்கிறீங்க?
ஏங்க ஆஞ்ச சளியை போய்
ஏ
நீ எதுனா எங்க புள்ள
துப்பி
ஏ
கொடுத்துட்டியா?
வாயில போட்டாங்க.
அம்மா எங்க ஐயா புள்ள குத்திருக்கா?
ஏண்டா
இங்க பாரு, கணவன் கணவன் பார்க்க மாட்டேன்.
என்ன
இனிமேலு பஞ்சனைக்கு வந்து முத்தங்கத்தை தரேன்னு கட்டையால உன்னாடி பாட்டுது.
நீ முத்தம் கொடுத்தா என்ன கொடுக்கலாம் என்ன?
இதுக்கப்புறம் அவர் கொடுக்க நான் கொடுத்துட்றான்.
இப்போ
ஆஞ்ச துப்பிட்டாங்க.
அவரு முட்டை கொடுக்கல, நாங்க ரெண்டு பேரும் சும்மா தான் கிடக்குறோம்.
ஆமா,
நீ கட்டையால அடிச்சா நாங்க ரெண்டு பேரும் எங்க கொட்டையால அடிப்போம்.
டேய் ஏன்டா ஏன்டா டேய்
எல்லாம் கொட்டை
நீங்க உட்காருங்க.
கொடுக்கறதே கொடுக்குறீங்க.
ஆமா நீ ஏய்
மத்தள மேளம்.
டேய்
ஏங்க நான் திருஷ்டி சுத்தின்னு வரேன். நாங்க திருஷ்டி சுத்தின்னு வரோம், நீ ஏன் வாயை பொழுது கிடக்குற?
ஏண்டா என்னுடைய மனைவி ஏண்டா சந்தோஷமாக இருக்கின்ற?
உன் பொண்டாட்டி தான் நான் இல்லைன்னு சொல்லல. திருஷ்டி நான் சுத்தின்னு வரேன், எனக்கு எங்க பொண்ணுன்னு தெரியாது. நீ மட்டும் வாயை எடுத்துனா ஆ நீங்கிற அதான் வாயில வச்சு விட்டான். பள்ளியறையில் நான்
தனித்திருந்தேன் பக்கம்
அவன் ஃபுல்லா முடிச்சுட்டான்.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
ஆம்பளை கம்முன்னு அது என்ன பழக்கம்?
ஐ.
உள்ள போட்டா யார் என் ஓட்டா?
யோ மோனண்ணா, மோனண்ணா காலைல 600 ரூபா 50 ரூபா போகணும்.
எப்பா நானாடா அதை உடச்சதே?
ஏங்க வாஜர பஞ்சாயத்துதாரருக்கே இந்த நிலைமை. பஞ்சாயத்து பண்ற காலில்.
கம்பெனி சூரவேசக்கார் சேரி ஓடித்ததால் அவர் வேஷத்தை முடித்து போகும்போது தொடப்பு கட்டை எடுத்து சாத்துமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்.
பள்ளியறையில் நான்
எம்மா நேரமா ஒன்னும் பள்ளியாரிலே பூந்துங்கிறா, பள்ளியாரிலேங்கிறாங்க அவன்.
ஏய் வாஜர
நீ முட்டி போடு.
ஏய், என்ன பண்ண போற?
பள்ளி அறையெல்லாம் வேணாம். நீ என்ன பாட்டு கட்டு போற அம்மா மேல?
அத்தான், உங்கள் அன்பு மனைவி ஆசை மனைவி அந்த கனகவல்லி வாழ்த்துங்கள்
பாடுங்க.
ஏங்க வாழ்த்துங்க வாழ்த்துங்க.
அத்தான்.
வாழ்த்துங்க வாழ்த்துங்க. ம்.
வாழ்க வாழ்க வாழ்க.
ஆட போடவங்க அம்மா. ஒரு பொண்டாட்டி இம்மா நேரம் எவ்வளோ அழகாக ஒரு பாட்டு பாடினாங்க.
ஏண்டா சீரை கேட்டுக்கிறான்.
ஏங்க நீ தப்பா நினச்சிக்காத, எல்லாரும் வாத்தியாருங்க தான்.
ஏங்க ஏங்க
இந்த சைடில் எல்லாருக்குமே ஓரளவுக்கு நாடகம் தெரிஞ்சிருக்கும். ஒரு கம்பெனி வாத்தியார் நீ. நாங்கள் பெருமையாக தொண்ணூட்டு வேலுன்னா இந்த பக்கம் மட்டும் கிடையாது, 4 வட்டாரத்துலையுமே சூர வேஷத்தில் இதுக்கு முன்னாடி பொட்டை வேஷம் ஆடி இருந்தார். கொஞ்சம் பார்க்கும்போது பொட்டை மாதிரி தான் தெரியும். நீங்கள் அதெல்லாம் தப்பாக நினைக்கக்கூடாது. பொம்பளை வேஷம்னா இதுக்கு முன்னாடி அவருக்கு ஃபஸ்ட்டு அவருக்கு பேர் வந்து தொண்ணாட்டு வேலுன்னு சொல்லிட்டு இப்போ சூர வேஷம் ஆடிங்கிறாரு.
மொத்த பேரு
ஆ
பாடு நம்பர் 90ல.
அதெல்லாமா கேட்குறாங்க. மூக்குத்தி வேலு, மூக்குத்தி வேலுன்னா பொம்பளை வேஷத்தில் ஃபேமஸான ஆள்.
சொல்லு, அப்பதான் தெரியும் எல்லாருக்கும்.
இப்போ தான் சூர வேஷத்துக்கு வந்துருக்காரு. ஆனால் அப்படி இருந்தாலும் ஒரு வாத்தியாருன்னு சொல்லிட்டு தெரியணும்ல. அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கை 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 நாங்கள்
என்னதான் சொல்ல வர?
ஏங்க வாஜர பாட்டா பாட்டா பாடுங்க.
வாழ்த்திடுறோம். ஏன் ஒரு பாட்டுக்கிட்டு பாடி வாழ்த்து?
ஏய், கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும்.
அந்த கார் உள்ளளவும், அந்த பஸ் உள்ளளவும், அந்த லாரி உள்ளளவும், அந்த சைக்கிள் உள்ளளவும். எப்படியா
ஏய், சி வாய மூடு. அவர் அப்படியே பாடுறாரு.
எப்படி பாடுறாரு?
கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் இந்த ஊர் உள்ளளவும் உன் பேர் உள்ளளவும் நீ வாழ்க.
ஆ ஆமா, ஐயோ, ஆமாந்த. ஆ ஆ வேற பாட்டே அவருக்கு கிடைக்கல. ஏங்க வேற என்ன பாட்டு பாடு?
என்னங்க? அதான் ஆனந்தம் விளையாடும் வீடு, இது ஆனந்தம் விளையாடும் வீடு.
ஆனந்தம்.
ஆனந்தம் விளையாடும் வீடு, உங்க வீட்டுக்காரதான் சரியான பாடு. என் மேல தப்பு கிடையாது.
என்ன
பொண்டாட்டிய வாழ்த்துறதுக்கு அம்மா பாட்டுக்குது. வேற எதுனா பாட்டு பாடி வாழ்த்து. எங்களையே சும்மா அடிச்சு கிடப்ப. அங்க அடிச்சு இருந்தா கூட புள்ள இருந்திருக்கும். வேற மாதிரி பாட்டு.
முன்பால் சாது பணிந்தம்.
ஏய்
சாம்பார்ல ரசம் மட்டும் தான் போட்டாங்க. சாம்பார், ரசம், மீன் குழம்பு தான் போட்டாங்க. சாது பணிந்து கிடையாது.
ஏ வாழ்த்துறே.
வேற ஆ நானே வாழ்த்தர முடியுமா?
ஏய், என்ன பண்ண போறப்பா?
ஏய் ராஜா, யார் விடுறா? பொண்டாட்டினா என்ன சும்மாவா?
தாளம் போடுறாங்க.
உங்க அம்மால ஓரம் படா.
ஏய்
அவளை வந்து முட்டி போட சொல்லு.
ஏய், முட்டி பாடி வாடி.
ஐயோ, எனக்கு அந்த பழக்கம்
ஏய் ஸ்லோ ஸ்லோ.
ஏய் முட்டி போடு.
என் பொண்டாட்டி அந்த பேச
ஏய் கனகு,
ஆ இருடா.
போனெல்லாம் குடுத்துடு.
ஏய் குனிடி.
குனி முட்டு போட்டு
வாழ்த்துனா முட்டி போடுறியே, அதை கொடுங்க.
முடியாது,
அப்படி என்ன பொண்டாட்டி வளர்த்து வச்சுக்கிறீங்க?
என் பொண்டாட்டி எங்க வச்சுக்க?
என்ன பொண்டாட்டி வளர்த்து? என்ன பேசுறாவ? நம்மளை இருக்கிறவே உன்னை கொஞ்ச நேரத்துக்கு நான் வீட்டுக்காரனாகிறேன்னு சொல்றதுல ஏன் உன்னை இரு வழி விடா. உன்னை அடிச்சா மட்டும் உனக்கு சூத்து நோவுது. உன்னை அடிச்சா உனக்கு சூத்து நோவுது. வந்தது எங்க சூத்த கேட்கிற?
என்ன பாட்டு?
ஏய் ஸ்லோ.
இந்த பக்கம் மட்டும் ஊர்ல எடுத்துக்கல, இந்த பக்கம் ஊர்ல எடுத்துக்கல. என்ன
என்ன பாட்டு?
அவளை முட்டி போட சொல்றியா என்னப்ப?
ஏ குனிமணி, ஏ குனிமே,
முடியாது.
கோலை எடுத்தா தான் குரல் ஆட முடியுமா?
ஐயோ ஐயோ, ஏண்டா நீ காவல்காரன், நான் மகாராணி.
அவன் என்ன சொன்ன பத்தியா? காவல்காரன் என்ன அப்படியே எனக்கு தெரியுமா? அவளுக்கு சொல்லு, போய் சொல்லு போ.
என்ன சொல்ற? என்ன பண்ற? என்ன
என்னங்க நீங்க வேற சும்மா இருங்க.
அவளை வாங்கி போங்கன்னு சொல்லு.
என்னங்க அவன் யாரு? நம்ம வீட்டு வேலை செய்யக்கூடிய வேலைக்காரன் நாய் அவன். அவன் சொன்னா
இதுக்கெல்லாம் யார் காரணம்? இதுக்கெல்லாம் யார் காரணம்?
சொல்றேன், நீ முட்டி போட முட்டி தேய்க்கலாம்.
சொல்லு நம்மளை பத்தி சொல்லு.
என்னங்க அந்த நாய் பேச்சுல கேட்க முடியாது.
நாயா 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 பாரு, நாயா அவ சொல்றா.
டேய் யாரா? டேய் டேய்
ஏய் கனகு,
அவளே
டேய் யாரா? ஒரு பேச்சுக்கு பேச்சுக்கு.
ஒரு பேச்சுக்கு
ஆ சரிடா.
ஏய்
என் பொண்டாட்டி பட்டுன்னு முடிச்சிருவா.
உன் பொண்டாட்டி என்ன பண்ண உன்னை கேட்டனா? பொண்டாட்டி என்கிட்ட விட்டல, சூத்த முடி நின்று.
எங்கிட்ட விட்டுனா?
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு நான் தானே வாத்தியாரு.
டேய் ஒரு பேச்சுக்கு.
அந்நிமே சிரிக்காத, அந்நிமே சிரிக்க.
ஒரு பேச்சுங்க.
கம்முன்னு இருக்கணும்.
ஏய், இப்ப என்ன பண்ண போற?
இப்ப பாட போறேன்.
வாழ்த்து வாழ்த்துடா.
உனக்கு பாட ஏண்டா உனக்கு பாட வர
இப்பெல்லாம் யார் சேர்த்தாலும் பாட வரது கிடையாது.
வேற
4500 ரூபாய் கொடுத்தா டாடா ஏஸ் வந்துருது.
ஆ
பொட்டிக்காரன் மாதிரி தான் கறங்குறான் பாரு. அவனுங்க ரெண்டு பேரையும் சைக்கிளில் கட்டிக்கிட்டு மூடுவாங்க.
ஆ
உனக்கும் எனக்கும் டாரஸ் லாரி வைப்பாங்க.
சரி,
இவனுக்கு வண்டியே ஒன்றும் கிடையாது.
என்ன என்ன என்ன
இவனுக்கு வண்டி கிடையாது.
என்ன வண்டி?
ஏண்டா
அவனுக்கு கருவாடை கட்டி விட்டா காலில் நாய் இஷ்டமா சுடுகாட்டில் போட்டு அவன் நிற்கிற போச போறான். மூஞ்சி வச்சுக்கிறான் பாரு, கொரோனாக்கு குஞ்சு பேச்சு மாரி. யாரை உடச்சி வாயில போட்டுக்கலாம். ஏய் முட்டி போடுறி முட்டி போடுறி முட்டி போடுறி முட்டி போடுறி
கொஞ்ச நேரம் கூடிதான் கொஞ்சம் வா பண்ணிடலாம்.
ஏய் கணக்கு, ஏய் சுலோ.
முட்டி போடுறி. ஏய் சுலோ சுலோவா? ஏய் பாட்டு பாட போறேன். வாழ்த்து தானுங்க.
வாழ்த்து தான்டா.
அதுக்கே மூஞ்சி அப்படி வச்சுங்கிற? கொஞ்சம் நல்லா சிரிச்ச முகமா தான் இரு.
ஏண்டா அவர் பொண்டாட்டி ஆச்சேடா.
அதான் நல்லா இருக்கும் போல இது பொண்டாட்டியா.
கையெடு.
அப்படியே உன் பொண்டாட்டி கொத்தும் கொலையுமா மொத்தம் வந்தாருமா. ஏ கணக்கு கணக்கா? ஏய் வாழ்த்த போறேன்ப்பா. கணக்கு ஏ கணக்கு கனகவல்லி.
ஏய் என்னங்க நீங்க தானே அழகா ஆசையா கண்ணுக்கு கண்ணு.
இந்த மாதிரிலாம் பேசினா வாயில முத்தம் குத்துருவான். நான் தான் இப்போ வீட்டுக்காரன், அவன் கிடையாது. வாழ்த்த போறேன்.
ஏய் ஏமே
ஏமே ஏ செல்லுமே
ஏய் என்னடா ஒரு நாடகத்துல சொல்லி தரீங்க?
வாழ்த்த போறேன். கம்முன்னு இரு.
ஏம்பா? ம்.
ஒரு இந்த மாத்திரை ஒன்று கொடுங்கண்ணா.
என்ன தொண்டை இதுவாகிதா?
ஏங்க ஒரு அண்ணா சுண்ணி மாத்திரை ஒன்று கொடுங்கண்ணா.
ஏய் குஞ்சு சொல்ற சாப்பிட்றியா?
ஏம்பா?
அந்த மாத்திரை இல்லையா? செக்ஸ் மாத்திரைனா ஒன்று கொடுங்களா? கிச்சு கிச்சு போய்க்கிடுங்கள்.
விக்ஸ் மாத்திரடா இது.
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்கள். கிச்சு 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 கிச்சு. வேணாம், எந்த மாத்திரையும் தேவையில்ல, நான் பார்த்துக்கிறேன்.
ஏ
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த எழுதொருவும்.
மரியாதை எழுது எழுது. ஐயா, நான் கூட இவ்வளோ இதுவா போறேன்னு தெரியுமா? பெரிய வித்வான் பழகுது.
ஏன் என்ன உங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னார்? வாழ்த்து வாழ்த்துன்னு தான் சொன்னார். அதான் வாழ்த்துக்கிறான்.
ஏய் இவன் ஏதோ பெரிய வித்வான் பழகுது, இவன் வாழ்த்து போறான்.
தமிழ் தாய் வாழ்த்துடா இது.
சரி இவன் நான் தெரிஞ்சு போயிடுது.
என் மேல தப்பே கிடையாது. வாழ்த்துனா என்ன?
ஏய்
வாழ்த்துனா நீராரும் கடலுடுத்த இல்லைன்னா உங்களுக்கு வேற வாழ்த்து வர மாதிரி.
ஏய்
வானாகி மண்ணாகி உன்னாகி உயிராகி உன்மயிராய் என்மயிராய்
ஏய் இனி
நீ வாழ்க என் தேவியே, நீ வாழ்க என் தேவியே. வானவர் தன்னை போற்றி வள்ளுவர் தன்னை வாழ்த்தி வள்ளுவர் என்ற செல்லும் தமிழில் இன்பமாக வாழ்வாய். வாழ்க என் தேவியே. வளமிக்க இந்நாட்டில் நீயே என்றும் வளமாக வாழ்வாயே. வானவர் தன்னை போற்றி வள்ளுவர்
வாழ்க என் தேவி.
ஐயோ, ஐயோ, ஐயோ.
அது வந்து என் மேல தப்பு கிடையாது. ஊசி இடம் கொடுக்காம நூல் நொழியாது.
ஏய் முன்னாடி வா.
அவ தான் எல்லாத்துக்கும் காரணம். எவன் கொடுத்தாலும் வந்துடுறா தெரியுமா? இதே மாதிரி தான் என் கற்பை கெடுக்கிறான்.
அரை மணி நேரத்துக்கு அவன் பொண்டாட்டி நீ தான் போகணும்.
என் கற்பை கெடுக்கிறவளே ஒத்தான்.
அரை மணி நேரத்துக்கு அவன் பொண்டாட்டி நீ தானே சொன்ன, அப்புறம் ஏன் நீயே வந்து கேக்குற?
நான் அடி சொன்னேன்.
அப்படியே உக்காருன்னா படுத்துக்கிறா தெரியுமா? கொல்லிக்கு வாடினா கருந்தோட்டத்துல வந்து நிக்கிறான். என்ன பழக்கம் அது?
ஏடி கண் ஏய் ஏய் கண் தொட்டு
பொண்டாட்டிக்கிறவங்க கூட சொல்லி கொடுக்குறது நீ. அப்படியே அப்படியே எப்படி தெரியுமா? அப்படியே உன் பொண்டாட்டி எப்படி தெரியுமா இருக்கிறாங்க? The Bluetooth successful.
எப்படிடா?
ஐ! ஏண்டா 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 டேய் அறிவு, ஒரு நிமிஷம் இங்க ஓடி வாயேன். நீ வேஸ்ட். இந்த வேலையை என் கணவர் அழகாக செய்வார்.
அப்படியா?
செய்ய சொல்லலாமா?
ஏங்க அழகா உங்க வாயால த ப்ளூடூத் சக்சஸ்ஃபுல் சொல்லுங்க.
என்னங்க, எனக்காக ஒரே
சொல்லுங்க.
சொல்லுங்க.
ப்ளூடூத் சக்சஸ்.
எப்படிங்க? அப்படிதான். ஏய், ஏய் அறிவு, இனி உனக்கு இந்த வேலை கிடையாது, சரியா?